السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கின்றார்கள், உலகத்திலே அல்லாஹு தாலா ஒரு சொர்க்கத்தை வைத்திருக்கின்றார். அந்த சொர்க்கத்தை யார் அடையவில்லையோ அவர்களுக்கு ஆகிரத்திலே இருக்கக்கூடிய சொர்க்கத்தை அடைய முடியாது. அந்த சொர்க்கம்தான் அல்லாஹ் கடமையாக்கிய கடமைகளில் ஒரு மனிதன் காணக்கூடிய இன்பம். அல்லாஹ் கொடுத்த இபாதத்துகளிலே அல்லாஹ் கொடுத்த மார்க்கத்தின் விடயத்தை செய்யும் பொழுது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய இன்பமும் டேஸ்டும் அது ஒரு வகையான சொர்க்கமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுக்க நின்று வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபியாகத்தானே இருக்கின்றீர்கள், ஏன் இவ்வளவு நீங்கள் நின்று வணங்க வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் நன்றி உள்ள ஒரு அடியானாக ஆகக்கூடாதா என்றார்கள். பிலால் அல் ஹபஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே பயங்கரமாக துன்புறுத்தப்பட்டவர்கள். சுடும் மணலிலே போட்டு துன்புறுத்தப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவர்கள் அஹத் என்ற வார்த்தையிலே உறுதியாக இருந்தார்கள். கண்ணியமானவர்களே, சில சஹாபாக்கள் சில வார்த்தைகளை சொல்லி தனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையிலிருந்து தப்பிக் கொண்டார்கள். ஆனால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த வார்த்தையையும் பேசவில்லை. கடைசி வரைக்கும் அஹதிலே உறுதியாக இருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை உரிமை விடும் வரைக்கும் கேட்கப்பட்டது, எப்படி பிலால் நீங்கள் எந்த வார்த்தையையும் பயன்படுத்தி தப்பாமல் கடைசி வரைக்கும் அஹதிலேயே இருந்தீர்கள், எப்படி இருந்தது என்று கேட்கப்பட்டது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், மஸஜ்து மிராரத அதாபி மஅ ஹலாவத்தி ஈமானி, எனக்கு ஏற்பட்ட தண்டனையையும் எனக்கு அல்லாஹ் தந்த ஈமானுடைய சுவையையும் டேஸ்டையும் நான் மிக்ஸ் பண்ணினேன். ஃபகலபத் ஹலாவத்து ஈமானி, ஈமானுடைய சுவை எனக்கு ஏற்பட்ட வேதனையை மிகைத்து விட்டது, எனக்கு ஏற்பட்ட வேதனை கஷ்டமாக விளங்கவில்லை என்று பிலால் அல் ஹபஷி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த இன்பத்தை சஹாபாக்கள் கண்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரே ரக்காத்திலே முழு குர்ஆனையும் ஓதி இருக்கின்றார்கள். அது எப்படி? அல்லாஹ் கொடுத்த ஒரு இன்பம் அது. சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகரிபுக்கு பின்னால் சஜிதா செய்வார்கள். அந்த சஜிதாவிலிருந்து எழும்பும் வரைக்கும் கண்ணியமானவர்களே, இஷாவுடைய அதானுடைய சப்தம் கேட்டதற்கு பின்னால் தான் சஜிதாவிலிருந்து எழும்புவார்கள். அப்படிப்பட்ட இன்பத்தை, தொழுகையிலே உள்ள இன்பத்தை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்திருந்தார். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரே இரவிலே 300 ரக்அத் தொழுதிருக்கின்றார்கள்.
ஏன் காரணம் கண்ணியமானவர்களே, அவ்வளவு பெரிய இன்பத்தை அல்லாஹு தாலா அவர்களுடைய தொழுகையிலே கொடுத்திருந்தார். முஸ்லிம் இப்னு யசார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு தடவை தொழுது கொண்டிருந்தார்கள். திடீரென்று மஸ்ஜிதின் ஒரு பகுதி இடிந்து விழுந்து விட்டது. மக்கள் அனைவரும் ஓடினார்கள். ஆனால் அவர்கள் திரும்பி பார்க்க கூட இல்லை. அவர்கள் தொழுகையிலேயே இருந்தார்கள். அம்ர் இப்னு அத்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொழுகையில் இருந்தார்கள். திடீரென்று ஒரு சிங்கம் வரும் சத்தம் கேட்டது. மக்கள் அனைவரும் ஓடினார்கள். ஆனால் அவர்களில் தொழுகையிலேயே இருந்தார்கள், திரும்பி கூட பார்க்கவில்லை. காரணம், அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்திலே கொடுத்த ஒரு வகையான இன்பமாக இருக்கின்றது. மிக பெரும் ஒரு தாபிஈ சயீத் இப்னுல் முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இவர்கள் மஸ்ஜிது நபவியிலே நீண்ட காலம் இருந்தவர்கள். இவர்களிடத்தில் காணப்பட்ட பெரிய ஒரு இபாதத் என்னவென்றால் கண்ணியமானவர்களே, 40 வருடங்களாக மஸ்ஜிதில் இருந்துதான் அதானுடைய சத்தத்தை கேட்டிருக்கின்றார். 5 நேரம் தொழுகையுடைய அதானுடைய சப்தத்தை 40 வருடங்களாக மஸ்ஜிதிலிருந்து தான் கேட்டிருக்கின்றார்கள். அவ்வளவு பெரிய இன்பத்தை அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்திலே கொடுத்திருந்தார். அமஷ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 70 வருடங்களாக அவர்களுக்கு தக்பீரத்துல் இஹ்ராம் தவறி போகவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு இபாதத்திலே மிக பெரும் இன்பத்தை கொடுத்திருந்தார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாமும் இந்த இன்பத்தை காண வேண்டும் என்றால், நாமும் இந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்குரிய 4 வழிகளை பேசலாம் என்று நினைக்கின்றேன். அதில் முதல் விடயத்தை இன்றைய தினம் பேசி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவது கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வை நாம் உண்மையான முறையிலே நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை நேசித்தல், அல்லாஹ்வை விரும்புவது என்பது எமது உள்ளத்தில் இருக்க வேண்டும். எந்த அளவு அல்லாஹ்வுடைய அன்பு இருக்கின்றதோ அதற்கேற்றவாறு அல்லாஹ் கடமையாக்கிய கடமைகளிலே இன்பம் எமது உள்ளத்திலே இருக்கும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒருவர் எண்ணம் ஒருவரை விரும்பினால், ஒரு பொருளை விரும்பினால், யாரை விரும்புகின்றாரோ அவர் விரும்புவதை அவரும் விரும்புவார். அவர் எதை வெறுக்கின்றாரோ அதையும் அவர் வெறுப்பார். நாம் அல்லாஹ்வை நேசித்து விட்டால், அல்லாஹ்வுடைய அன்பை உள்ளத்தில் கொண்டு வந்து விட்டால், அல்லாஹ் எதை விரும்புவானோ அதை நாம் விரும்புவோம். அல்லாஹ் தொழுகையிலே எமது நேரத்தை கழிக்குமாறு விரும்புகின்றான், நாம் அதை விரும்புவோம். எப்பொழுதும் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழுமாறு அல்லாஹ் விரும்புகின்றான். அப்படிப்பட்ட விடயங்களை தேடி தேடி செய்வோம். அல்லாஹ் எதை வெறுக்கின்றானோ அதை நாம் வெறுப்போம். பாவம் செய்வதை அல்லாஹ் வெறுக்கின்றான், அவனுக்கு மாற்றமான காரியத்திலே ஈடுபடுவதை அல்லாஹ் வெறுக்கின்றான், அதையும் நாம் வெறுக்கக்கூடியவர்களாக இருப்போம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எப்பொழுதும் அல்லாஹுடைய அன்பு உள்ளத்திலே இருக்கும் என்றால் அல்லாஹ்வை பற்றிய ஷவுக், ஆசை எப்பொழுதும் உள்ளத்திலே இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே துஆவிலே ரெண்டு விடயத்தை கேட்டிருக்கின்றார்கள். உலகத்திலே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய இன்பம் அல்லாஹ்வின் பக்கம் அவனுக்கு ஆசை உண்டாகும். இரண்டாவது, அல்லாஹ் ஆகிரத்திலே கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய இன்பம் அல்லாஹ்வுடைய திருமுகத்தை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இரண்டையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே துஆவிலே கேட்டிருக்கின்றார்கள். வஅஸ்அலுக் லத்தத்தன் நதர் இலா வஜ்ஹிக், யா அல்லாஹ், மறுமையிலே உன் முகத்தை பார்க்கக்கூடிய இன்பத்தை எனக்கு தந்துவிடு. வஷ்ஷௌக இலா லிகாஇக், உனது சந்திப்பின் பக்கம் எனக்கு ஆசையை தந்துவிடு. எப்பொழுது உன்னை சந்திக்கலாம், அல்லாஹ்வை சந்திக்கலாம் என்ற ஷௌக் எப்பொழுதும், அந்த ஆசை எப்பொழுதும் மனிதனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த அல்லாஹ்வுடைய அன்பை உள்ளத்திலே கொண்டு வருவதற்கு நாம் செய்ய வேண்டிய ரெண்டு விடயங்கள். முதலாவது, எமது பலகீனத்தை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் பலகீனமானவன், எனது அனைத்து சக்திகளும் பலகீனமானது என்பதை புரிய வேண்டும். அல்லாஹ் மிக பெரும் இரக்கமுள்ளவன், அவன் மிக பெரும் சக்தியாளனாக இருக்கின்றான், அவனது பாக்கியங்கள் நிறைய இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொண்டால் அல்லாஹ்வுடைய அன்பை எமது உள்ளத்திலே ஆழமாக கொண்டு வர முடியும். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் கடமையாக்கிய கடமைகளிலே நாம் இன்பத்தை காண வேண்டும் என்றால் முதலாவது நாம் செய்ய வேண்டியது அல்லாஹ்வை உண்மையான முறையிலே நாம் நேசிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அன்பு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துடைய அன்பை விட மேலோங்கியதாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவிலே ஒரு விடயத்தை எச்சரிக்கின்றார். சில உறவுகளையும் சில விடயங்களையும் அல்லாஹ் சொல்லி, இவைகள் அல்லாஹுடைய அன்பை விட உங்களுக்கு மேலோங்கியதாக இருக்கும் என்றால் அல்லாஹுடைய தண்டனையை எதிர்பாருங்கள். உங்களது பெற்றோர்கள், உங்களது குழந்தைகள், உங்களது மனைவிமார்கள், உங்களது குடும்ப உறுப்பினர்கள், வஅஷீரத்துக்கும் வஅம்வாலுன் இக்தரஃப்துமூஹா, நீங்கள் தேடி வைத்த சொத்துக்கள், வதிஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா, நீங்கள் பஞ்சம் அல்லது லொஸ்டாகி விடுவீர்கள் என்று நீங்கள் பயப்படக்கூடிய வியாபாரம், மசாகினு தர்தௌனஹா, நீங்கள் விரும்பக்கூடிய உங்களது வீடுகள் அல்லாஹ்வை விட, அல்லாஹ்வுடைய ரசூலை விட விருப்பத்துக்குரியதாக இருக்கின்றதா? அல்லாஹ்வுடைய தண்டனையை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். உலகத்திலே அனைத்தை விட, அனைத்து உறவுகளை விட, நமது கையிலே இருப்பதை விட, இல்லாததை விட, அனைத்தை விட அல்லாஹ் எமக்கு நேசத்துக்குரியதாக இருக்கும் என்றால் அல்லாஹுடைய கடமைகளை செய்வதிலே நிச்சயம் இன்பத்தை காணுவோம். ருசியுடன், டேஸ்டுடன் நாம் செய்வோம். மனிதர்கள் யோசிப்பார்கள், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள் என்று யோசிப்பார்கள். அந்த இன்பத்தை நாம் தான் அறிந்திருக்கின்றோம். அந்த இன்பத்தை ருசிக்கக்கூடியவர்கள் நாமத்தான் இருக்கின்றோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வணக்கங்களிலே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதிலே இன்பத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.